நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். கொழும்பு கொம்பனி வீதியில் உள்ள அல்டேயார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்த பதினைந்து வயது மாணவன் மாணவியின் சடலங்கள் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற பிரேத பரிசோதனைகளின் பின்னர் அவர்களது சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதுடன் இயந்திரங்களில் விழுந்தமையினால் உடல்கள் சிதைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு குருந்துவத்தையில் அமைந்துள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி பயின்ற மாணவியும் மாணவனும் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என கூறப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்த மாணவ மாணவிகள் வெள்ளவத்தை மற்றும் களனி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் நெருங்கிய நண்பர்கள் எனவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ள நிலையில் அவரது கைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி அவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.